கேரள மாநிலம் கொச்சியில் ஐடி ஊழியரை கடத்தி தாக்கியதாக நடிகை லட்சுமி மேனன் மற்றும் 3 பேர் மீது எர்ணாகுளம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தற்போது தலைமறைவாக உள்ள லட்சுமி மேனனை கைது செய்ய போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி அளவில் கொச்சியில் உள்ள ஒரு பாரில் லட்சுமி மேனன் தரப்புக்கும் ஆலுவாவை சேர்ந்த ஐடி ஊழியர் தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் லட்சுமி மேனனுடன் வந்தவர்கள் ஐடி ஊழியரை காரில் கடத்தி சென்று தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ ஆதாரங்களும் பரவலாக வைரலாகி வருகிறது. ஆலுவாவை சேர்ந்த ஐடி ஊழியர் அளித்த புகாரின் அடிப்படையில் லட்சுமி மேனன் மற்றும் 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடத்தல், அடித்து சித்திரவதை உள்ளிட்ட 7 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். 3 பேர் ஏற்கனவே போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நடிகை லட்சுமி மேனனையும் கைது செய்ய போலீசார் முயன்ற நிலையில் லட்சுமி மேனன் கேரளா ஐகோர்ட்டில் முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். இதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி வரை அவரை கைது செய்ய கேரளா ஐகோர்ட் தடை விதித்துள்ளது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.